ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட அருளால எல்லாரும் பரிபூர்ண சந்தோஷத்தோட இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்க, இன்றைய வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? எல்லாரும் ஆவலோடு கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் என்னன்னா, வைகாசி விசாகம் வழிபாட்டு முறை என்ன, எத்தனை நாட்கள் விரதம் இருக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், என்ன மந்திரங்கள் படிக்கணும், விரத முறையை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு அப்படின்னு உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய வகையில தான் இன்றைய பதிவானது இருக்க போகுது. அதனால பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நிறைய அற்புதமான பயனுள்ள தகவல்கள், அற்புதங்கள் இதெல்லாம் நம்ம சேனல்ல வரும். அதனால நம்பிக்கையோட தைரியமா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம என்னைக்கு எப்படி கொண்டாட போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். அதாவது வைகாசி மாசம் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று சேர இருக்கக்கூடிய இந்த நாள்ல தான் ஈசனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு திருப்பொறிகளாக வந்து முருகப்பெருமான் அவதரித்த ஒரு திருநாள் தான் இந்த வைகாசி விசாகம். முருகப்பெருமான வழிபாடு செய்ய நிறைய அற்புதமான நாட்கள் உண்டு. அதுல இந்த வைகாசி விசாகம் தனி இடத்தையே பிடிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வைகாசி விசாகம் இந்த வருடம் எப்ப வருது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். ஒன்பதாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம் வருதுங்க. அதாவது வைகாசி விசாகமும் பௌர்ணமி திதியும் சேரக்கூடிய நாள தான் வந்து முருகப்பெருமான் அவதரித்த திருநாளா வந்து நம்ம வழிபாடு செய்துட்டு இருக்கோம். இந்த வருடமும் போன வருடம் போலவே வைகாசி நட்சத்திரம் திங்கட்கிழமை வருது, பௌர்ணமி அதுக்கு அடுத்த மறுநாள் செவ்வாய்க்கிழமை தாங்க வருது. ஆனா விசாக நட்சத்திரம் தான் வந்து ரொம்ப பிரதானமானது, முருகப்பெருமான் அவதரித்த திருநாள். அதனால விசாக நட்சத்திரம் திங்கட்கிழமை என்றது நமக்கு முழுமையா இருக்குன்றதுனால திங்கட்கிழமை என்றது அநேகமான கோவில்கள்ல வந்து வைகாசி விசாகம் கொண்டாடப்பட இருக்கு. அதே சமயம் விசாக நட்சத்திரம் திங்கட்கிழமை தான் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட ஞாயிற்றுக்கிழமை மதியம் இரண்டு மணி அளவிலேயே வந்து விசாக நட்சத்திரமானது பிறக்குது. அதாவது ரெண்டு பட்டு வருதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு திங்கட்கிழமை மதியானம் நாலு மணி வரைக்கும் விசாக நட்சத்திரமானது இருக்கு. ஆனாலும் சூரிய உதயத்தின் போது நட்சத்திரமானது எவ்வளவு நாழிகை இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த நாளை வந்து கணக்குல எடுத்துப்பாங்க. அப்படி அப்படி பார்க்க போனா திங்கட்கிழமை என்றால் விசாக நட்சத்திரம். இதுல இன்னும் ஒரு கூடுதல் விசேஷம் என்ன தெரியுமா? இன்று பாத்தீங்கன்னா இப்போ விசாக நட்சத்திரம், அடுத்த மாதம் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்தை பத்தி இன்று இந்த விசாக நட்சத்திரத்தை அன்று நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க பாருங்க. இதுவே முருகனுடைய அருளாசீர்வாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமான முருகன் அவதரித்த இந்த திருநாள் அன்று, அதாவது இந்த வைகாசி விசாகத்தன்று நம்ம விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கை நிலையும் வாழ்வாதாரமும் உயர்ந்து வரும் ஒரு வசந்த காலம் அப்படின்னு கூட இந்த விசாக நட்சத்திரத்தை சொல்லலாம். இந்த விசாக நட்சத்திரத்தன்று நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யும் போது கேட்டதெல்லாம் கேட்டவனுமே முருகப்பெருமான் நமக்கு அள்ளி தருவாருங்க. இப்ப பொதுவாகவே வந்து ஒருத்தருடைய பிறந்த நாள் அப்படின்னாலே கூடுதல் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு சந்தோஷமும் அவங்களுடைய முகத்துல இருக்கும். பொதுவாகவே முருகப்பெருமான் வந்து கருணையின் கடல். அவருடைய பிறந்த நாள் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷத்தோட இருப்பார். அன்னைக்கு அவர் அவருடைய சந்தோஷமே அவருடைய பக்தர்கள் தான். அன்று அந்த கோடான கோடி அலைகளை போன்ற அந்த பக்தர்களோட முகத்தை பார்க்கறதுக்கு அவர் ரொம்ப ஆர்வமா இருப்பாராம். அந்த நாள்ல நம்ம வந்து இந்த மாதிரி விரதம் இருந்து காவடி எடுத்தோ வேல் அலகு போட்டோ நீங்கள் வந்து முருகப்பெருமானை போய் மனமுருகி வழிபாடு செய்யும்போது கேட்டதை கேட்ட வண்ணமே அருளக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். வைகாசி விசாகத்துக்காக இந்த வேண்டுதல் தான் அந்த வேண்டுதல் தான் கிடையாது. நீங்க எல்லா விதமான வேண்டுதலும் வச்சாலும் சரி, இல்ல முருகா உன்னுடைய அருள் ஆசீர்வாதம் மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு நினைச்சு நீங்க விரதம் இருந்தாலும் சரிங்க. கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோட போறீங்க, திரும்பி ரிட்டர்ன் வரும்போது மனசும் வயிறும் கையும் வந்து நிறைச்சுதான் அவர் வந்து உங்களை வீட்டுக்கு அனுப்புவாரு. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாளா உங்க எல்லாருக்கும் அமையுங்க. நீங்க கவலையே படாதீங்க. அதுலயே ரொம்ப முக்கியமா என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப இருட்டடைஞ்சிருக்குங்க, எனக்கு என்ன பண்றதுனே எனக்கு புரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் என்ன பண்ணாலுமே அது வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட்லயே போய் முடியுது, என்னோட வாழ்க்கையில வசந்தம் அப்படின்றதே ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த வைகாசி விசாகத்தை வந்து நீங்க தவற விட்டுறாதீங்க. உங்களால முடிஞ்ச நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையும் வசந்தமயமாக்கும். அதுக்கு முருகப்பெருமான் தான் சாட்சி. சரி, இப்போ நம்ம வந்து அந்த வழிபாட்டு முறையெல்லாம் எப்படி இருக்கலாம்ன்றதை பார்க்கலாமா? இப்போ நாம வந்து அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறத பத்தி நான் சொல்ல போறேன். வைகாசி விசாகத்தை ஒட்டி ஒரு இருபத்தி ஒரு நாட்கள், பதினோரு நாட்கள், ஒன்பது நாட்கள், ஆறு நாட்கள் அப்படின்னு கூட நம்ம விரதம் இருந்து இந்த வைகாசி விசாகத்தை நம்ம நல்லபடியா வந்து முருகப்பெருமான உள்ளன்போடு நம்ம வந்து பிரார்த்தனை செய்ய போறோம்.
இப்போ எந்த நாளில் விரதம் இருக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்க நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம், அதாவது மே மாதம் இருபதாம் தேதி நீங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு ஆரம்பித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாட்கள் கரெக்டாக வைகாசி விசாகத்தன்று முடியுங்க. இல்லை ஒரு பதினோரு நாட்கள் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதே மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் எடுக்கணும். ஒன்பது நாட்கள் விரத முறையை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜூன் மாதம், அதாவது ஜூன் ஒன்றாம் தேதி நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று வைகாசி விசாகத்தன்று முடியுங்க. இதுவும் முடியாதவங்க ஆறு நாட்கள் விரதம் எடுத்துக்கோங்க, நாலாம் தேதி புதன்கிழமை அன்று. இது எல்லாமே அவரவர்களுடைய விருப்பப்படி தான். இது எதுவுமே முடியாதவங்க ஒரு நாள் விரதமும் எடுத்து நீங்கள் பூஜை முறையை செய்யலாங்க. அதையுமே வந்து நான் பதிவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ எத்தனை நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்றத ஒரு முடிவு பண்ணிட்டு இருப்பீங்க. சரி, இப்போ நாம வந்து எப்படி விரதம் இருக்கலாம்? ஏற்கனவே நிறைய விரத முறையை நம்ம வந்து முருகப்பெருமானுக்காக வேண்டி இருந்திருக்கிறோம். எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதாவது இப்போ நீங்க பதினோரு நாட்கள் விரத முறையை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்கணும்? கண்டிப்பா நம்ம வந்து அசைவத்தை தவிர்த்தணும். முருகனுக்காக வேண்டி நம்ம இருக்கிறோம் போது காப்பு கட்டிட்டும் இருக்கலாம், காப்பு கட்டாமலும் இருக்கலாம். மாலை போட்டுக்கிறதும் போட்டுக்காததுமே கூட உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா மாலை போட்டுக்கணும்னு நினைக்கிறது, காப்பு கட்டிக்கணும்ன்றது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும் கிடையாது. உங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய சம்மதமும் அதுல வேணுன்றதுனால உங்க வீட்டில் எல்லாருமே ஒத்துப்பாங்க. அதாவது வீடு வாசல் சுத்தமா இருக்கணும், அசைவம் சுத்தமா செய்யவே கூடாது, இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா? இது எல்லாமே வீட்டில் இருக்கவங்க ஒத்துப்பாங்க அப்படின்னா தாராளமா நீங்க மாலையும் போட்டுக்கலாம், காப்பு கட்டியும் நீங்க விரதம் இருக்கலாம். இது எதுவுமே எங்களுக்கு வந்து சாத்தியம் இல்லைங்க, நான் மட்டும்தான் இந்த பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறேன் அப்படின்னு என்னோட கணவரோ மாமியார்லாம் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, அசைவம் சமைக்காம இருந்தா திட்டுவாங்க அப்படி இப்படின்னு எதனா ஒரு உங்களுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக விரதம் இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அசைவம் சமைக்காம பார்த்துக்கோங்க. அப்படியும் ஒரு சில நேரம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளாக இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் வெள்ளி செவ்வாயில மட்டும் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. மீதி நாட்கள் செய்கிறீங்க அப்படின்னா வீடு வாசல சுத்தம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து விரதமாக இருங்க. விரதம் என்பதுமே வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு மட்டும் யாரும் எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. ஏதாவது ஒரு வேளை சாப்பாடு நீங்கள் வந்து விட்டுற அப்படின்னு வந்து வேண்டுதல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இருங்க. அதுவும் உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து தாங்க. அதனால அசைவத்தை தவிர்த்துட்டு முருகப்பெருமான மனம் முழுக்க அவரை நினைச்சுக்கிட்டு இந்த பதினோரு நாட்களும் முருகா முருகா முருகான்னு நீங்க வந்து உங்களுடைய எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க இந்த விரத முறையை கடைபிடிக்கலாம்.
விரதம் இருக்கிறவங்க தினமும் தலை குளிக்கணுமாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதாவது தினமும் குளிக்கிறது, குளித்தா உங்களுக்கு ஆகாது, உடம்பு முடியாமல் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு நாளுக்கு ஒரு முறை, மூணு நாளுக்கு ஒரு முறை கூட நீங்கள் வந்து தலை குளிச்சுக்கலாம். விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் வந்து நீங்கள் வீட்டு தூரம் ஆகிட்டீங்க அப்படின்னா எந்த விதமான கவலையுமே வேண்டாம். வீட்டில் இருக்கவங்க யாராவது வீட்டில் வந்து வ விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்கன்னா செய்யட்டும். நீங்கள் உங்களுடைய விரத முறையை தாராளமாக கடைபிடிக்கலாங்க. மந்திரங்கள் படிக்கிறோம் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் படிங்க. பூஜை அறைக்கு போகாமல் வெளியே ஒரு இடமா அமர்ந்து நீங்கள் தாராளமாக மந்திரங்களும் படிக்கலாம். இந்த மாதிரியும் உங்களுடைய விரத முறையை நீங்கள் கடைபிடிக்கலாம்.
காலை மாலை இருவேளையும் தீபம் ஏற்றி வழிபாடு முறையை செய்யலாம். ஒரு சிலர்லாம் நான் வேலைக்கு போறேங்க, காலையில என்னால தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய முடியலங்க, மாலையில செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். மனதார நீங்க முருகப்பெருமானை நினைச்சு உங்க மனசுக்குள்ளேயே முருகப்பெருமானை பூஜை செய்த மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க தாராளமா உங்க வேலைகளை பார்க்க போகலாம். முடிஞ்ச வரைக்கும் சங்கல்பமா நீங்க வந்து சஷ்டி கவசமோ, கந்தகுரு கவசம், முருகாற்றுப்படை, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் இது போன்ற ஏதாவது ஒரு சங்கல்பம் வைத்து இந்த பதினோரு நாட்களும் நீங்க வந்து படிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த இருபத்தி ஒரு நாட்களும் பதினோரு நாட்களும் எதுவுமே என்னால் முடியலன்னு நினைக்கிறவங்க ஒன்பது நாளாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒன்பது நாள் வந்து நமக்கு ஆரம்பிக்கிற நாளே வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல நாள். அதனால வந்து இந்த ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து இந்த பூஜை முறையை வந்து மேற்கொண்டு நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ இது எதுவுமே என்னால் முடியல, அன்று ஒரு நாள் மட்டும் என்னால் விரதம் இருந்து நான் வந்து பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். விசாக நட்சத்திரத்தன்று நம்ம வந்து முழுமையாக விரதம் இருந்து முருகப்பெருமான உள்ளன்போடு நம்ம வழிபாடு செய்யலாம். சரி, இப்போ இதுலேயே நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். என்னன்னா, இப்போ திங்கட்கிழமை மதியம் நாலு மணி வரைக்கும் தான் நம்ம விசாக நட்சத்திரமானது இருக்குது. இப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமையே நட்சத்திரம் பிறகுது. அப்போ எப்படி ரெண்டு பட்டு வர்றதுனால எப்படிங்க விரதம் இருக்கிறது அப்படின்னு ஒரு டவுட் வரும். இப்போ நீங்கள் நட்சத்திரத்தை கணக்கு வச்சு விரதம் இருக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மதியத்துக்கு மேலே நீங்கள் சாப்பிடாம தான் இருக்கணும். அதாவது மதிய உணவை நீங்கள் பகல் பன்னெண்டு மணியோட முடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பால் பழம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கிட்டு, அதாவது இரவு ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் சாப்பிடாம இருந்து மறுநாள் திங்கட்கிழமை காலையில் விரதம் இருக்க போறீங்க. மதியத்தோட பூஜையை முடிச்சுக்கோங்க. நாலு மணி வரைக்கும் நட்சத்திர நேரம் இருக்கு இல்லையா, அதன் பிறகு மாலை நேரத்தில் பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் நட்சத்திரத்தை கணக்கு வச்சு விரதம் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க வந்து திங்கட்கிழமை காலையிலேருந்து நீங்கள் விரத முறையை ஸ்டார்ட் பண்ணி திங்கக்கிழமை காலையிலேருந்தே நீங்கள் விரதத்தை ஆரம்பித்து மாலை நேரத்தில் பூஜை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். விரதம் இருக்கிறத பற்றி ஓரளவுக்கு எல்லாரும் பார்த்தாச்சு. சரி, இப்போ அன்று ஒரு நாள் எப்படி வழிபாடு செய்யணும், அன்று ஒரு நாள் மட்டும் நான் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து திங்கக்கிழமைன்றதுனால அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை ஒம்பது ராகுகாலம் வருது, பத்தரை பன்னெண்டு யமகண்டம் வருது. அதனால ஒரு சிலர் வந்து காலையிலே நேரமாக எந்திரிச்சு நீங்கள் வந்து பால் பழம் வச்சு ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை பாயசமோ செய்து நீங்கள் வீட்டில் வந்து நெய்வேத்தியம் பண்ணி சாமியை வந்து ஏழு மணிக்கெல்லாம் வந்து உங்களுடைய வழிபாட்டு முறையை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து இலை போட்டு படையல் போடுறீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே நீங்கள் வந்து இலை போட்டு வழிபாட்டு முறையை முடிச்சுக்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து அன்றைக்கி காவடி இருக்கிறதா வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அலகு குத்துறேன் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருப்பீங்க. இது எதுவுமே நம்ம வந்து வீட்டில் வந்து வழிபாட்டு முறையை செய்துட்டு இருக்க முடியாது, நம்ம நேராக கோவிலுக்கு போகிற மாதிரி ஆயிடும். அதனால் நீங்கள் வீட்டில் சாதாரணமாக ஒரு வெத்தலை பாக்கு வைத்து நீங்கள் முருகப்பெருமானை வணங்கிட்டு நீங்கள் அழகாக கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை மனப்பூர்வமாக முருகப்பெருமானுக்கு நன்றியை சொல்லிட்டு நீங்கள் வந்து நல்லபடியாக செய்துட்டு வாங்க. முதல் முறையாக அலகு குத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கீங்க அப்படின்னா யாரும் எதற்காகவும் பயப்படாதீங்க. முருகா முருகான்னு முருகரை மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. எல்லா தைரியமும் மனசுக்கும் உடம்புக்கும் வந்து நிறைஞ்சிடும். உங்களுக்கு நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வச்சிருங்க. வேண்டுதல் வச்சிருக்கேங்க இன்னும் செய்யவே முடியலன்னு மட்டும் தயவு செஞ்சு தள்ளி போட்டுக்கிட்டே போகாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செய்துறது ரொம்ப நல்லது. இப்போ அலகு குத்துறதை பற்றி ஒரு சகோதரி கேட்டாங்க, எப்படி பண்ணுறதுங்க என்னன்னு கேட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு கோவில்களில் ஒரு ஒரு மாதிரி, நீங்கள் அந்த கோவிலுக்கு முன்னதாகவே ஒரு முறை போயிட்டு அங்கே போய் விசாரிச்சுட்டு வாங்க. ஏன்னா அங்கே அலகு குத்துறதுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, நம்ம கண்டபடி யாரெல்லாம் எடுத்துலாம் குத்திட முடியாது. அலகு குத்துறதுக்கு அப்படின்னு வந்து பூசாரிங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் வேல் அதற்காக பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வேல்லாம் ரெடியாக வாங்கி வச்சிருப்பாங்க. அதன்படி தான் நீங்கள் வந்து அங்கே அலகு குத்துனாங்க. முன் திடீர்னு அன்னைக்கு போயிட்டு வந்து குத்துறதுக்கு இல்லை என்ன பொருள் வாங்கணும் அப்படின்னு வந்து ஒரு குழப்பம் ஒரு டென்ஷன் வந்து நீங்கள் வச்சுக்காதீங்க. முன்கூட்டியே ஒரு முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்கே என்ன ப்ரொசீஜர்லாம் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, என்ன மாதிரிலாம் நம்ம பொருள் வாங்கிட்டு போகணும் அப்படின்றது எல்லாம் நீங்கள் கேட்டு விசாரிச்சுட்டு வந்து அலகு குத்துறக்கூடிய வேண்டுதல் இருக்குன்னா நீங்கள் அதை நிறைவேற்றிக்கோங்க. சரிங்களா? மகா கந்த சஷ்டி விரத முறையானது எப்படி நம்ம ஆறு நாட்கள் வந்து ஒரே கோலாகலம் கொண்டாட்டமாக வந்து வழிபாட்டு முறையை நம்ம செய்வோமோ அதே போலதான் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வரக்கூடிய வைகாசி விசாகமும் கூட பாத்தீங்கன்னா ஞாயிறு தொடங்கி செவ்வாய்க்கிழமை வரைக்குமே ரொம்ப அற்புதமான ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது விசாக நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையே பிறக்குது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மூன்று நாட்களுமே விசேஷம் தான். செவ்வாய்க்கிழமை அன்று பௌர்ணமி வர்றது ரொம்ப ரொம்ப அதீத ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? எல்லாருமே வந்து இப்ப பௌர்ணமிக்கு வந்து திருச்செந்தூருக்கு படையெடுத்துடுறாங்க. அதனால இந்த மூன்று நாட்கள் ஒரு சேர வர்றதுமே ரொம்ப அற்புதமான ஒரு நாள். முருகப்பெருமான் வழிபாடு செய்ய இத்தனை அற்புதமான நாட்கள் நமக்காக கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கு தான் நம்ம வந்து ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோங்க. சரிங்க, இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா லைக் பண்ணி உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நல்லபடியா வந்து விரதம் இருந்து முருகப்பெருமான வைகாசி விசாகத்தன்று மனம் குளிர அவர் மனம் குளிர அளவுக்கு நம்ம வந்து பாலால அபிஷேகம் செய்து அவரும் நம்மளுடைய மனசு குளிர்ற அளவுக்கு நமக்கு நிறைய வரங்களை வந்து அள்ளி தருவாரு. நம்பிக்கையோட விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? சரிங்க, நாளை ஒரு அற்புதமான ஒரு பதிவோட வந்து நான் உங்களை பார்க்குறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல்.
சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.